ஹலோ மக்களே, நம்மளோட விஜய் டிவியில் வந்து புது சீரியல் கொண்டு வராங்க. நம்மளோட thiravium வந்து நடிக்கிறாரு சிந்து பைரவின்னு சொல்லிட்டு. அதில் வந்துட்டு டாக்டராக வராரு. இப்போ ப்ரொமோ ரிலீஸ் ஆகிருக்கு, சூப்பராக இருக்குது ப்ரொமோ. ஹீரோவும் ஹீரோயினும் செம்மையாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட ரொமான்ஸு எல்லாமே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தோணுது. சீரியல் நல்லாயிருக்கும் அப்படின்றதான். இப்போ வந்து thiravium வந்து எந்த ஒரு சீரியலுமே நல்லா சூப்பராக வந்து பண்ணியிருக்காரு இல்லையா? நமக்கு ஈரமான ரோஜாவே வந்துட்டு இன்னும் கூட நமக்கு வந்து மைண்டில் நிற்கிது அப்படிங்கிறதான். இப்போ வீட்டுக்கு வீடு வாசப்படி முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த சீரியல் எந்த டைமில் வருது அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் கரெக்டான டைமில் வந்தது அப்படின்னா மதியம் வருமா இல்லை சாயந்தர நேரத்தில் போடுவாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. எப்போ போட்டாலும் நம்ம thiravium fans அவ்வளோ பேர் இருக்காங்க இல்லையா, எல்லாருமே பார்ப்பாங்க அப்படிங்கிறதான். இது வந்து நம்ம பிரவீன் சார் தான் டைரக்ட் பண்ணுறாங்க. அதனால் வந்து சூப்பராக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இப்போ மகாநதி போயிட்டுருக்கு, வீட்டுக்கு வீடு வாசப்படி அவர் தான் போயிட்டு இருந்தது, முடிச்சுட்டார் இல்லையா. அதனால் அடுத்த ஷெடியூலில் அவர் வந்து thiravium வச்சு இப்போ எடுத்துட்டாரு. மூணாவது ப்ரோமோ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இது என்னைக்கு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொங்கல் முடிஞ்சு தான் வரும் அப்படிங்கிறதா. ஏன்னா பிக் பாஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கொண்டு வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியுது. நம்ம சைட்லேருந்து சப்போர்ட் நமக்கு நம்ம சைட்லேருந்து இருக்குது அப்படி.